அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து அவருடைய ரிட்டயர்மெண்ட் ஃபங்ஷன்ல அவர் வந்து பேசுறாரு. இது மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அவருடைய நெருங்கிய நண்பர்கிட்ட இது மாதிரி, "என்னப்பா பண்ண போற அடுத்து ரிட்டயர்ட் ஆன பிறகு?" அப்படின்னும்போது, அப்ப அவர் சொல்றாரு, "என்னப்பா பண்றது? டெய்லி காலைல எழுந்து நியூஸ் பேப்பர் பார்க்குறதும், டிவி பார்க்குறதும், அப்படியே இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டுறதும், இல்லன்னா ஏதாவது ஒரு வாட்ச்மேன் வேலைக்கும் போறதுன்னு போறோம் போலாம். அப்படி இல்லன்னா எவனாவது ஃப்ரெண்டு கடையில போய் உட்காந்து இருந்துட்டு, அங்க ஏதாவது பண்ணலாம்." இந்த மாரி ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த அவங்க வேலை செஞ்ச வேலைக்கு ஏத்தா மாதிரி, அவங்க தன்னுடைய இத வந்து இதுக்கு மேல தனக்கு ஒண்ணும் இல்ல, அந்த மாரிலாம் பேசுறத நான் நெறைய கேள்விப்பட்டது உண்டு. ஆனா இதில கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். இந்த ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா எவ்வளோ பேருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இஸ்கான் சொல்லுவாங்க இல்லையா? அத வந்து உலகத்தில எல்லா இடங்கள்லயும் நிறுவியவர் வந்து ஸ்ரீல ஸ்ரீ பிரபுபாதான்னு சொல்லுவாங்க. இவரு தன்னோட 69 வயதுல இந்தியாவிலருந்து அமெரிக்கா போறாரு. இப்ப அவர் எழுதின புத்தகங்கள் 3 தான். 3ஏ 3 தான். ஆனா, அதுக்கு அடுத்த 12 வருடங்கள்ல அவரு 60க்கும் மேற்பட்ட புத்தகங்கள எழுதி குவிக்கிறாரு. இந்தியாவிலருந்து கிளம்பும்போது அவரு ஒரே ஒருத்தருக்கு தீட்சை வழங்கியிருந்தார். ஆனா அடுத்த 12 வருடங்கள்ல 4000த்துக்கு மேற்பட்டவருக்கு வந்து தீட்சை வழங்கியிருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் அமெரிக்காவ விட்டு போறதுக்கு முன்னாடி இந்தியாவ விட்டு வேற எந்த ஒரு ஊருக்கும் அவர் போனதே கிடையாது. அப்போ இந்த மாரி இருந்த ஒருத்தரால 69 வயசுல ஒரு விஷயத்தையே மாத்தி அமைக்க முடியும். ஒரு விஷயத்த உலகத்துக்கு மொத்த பேருக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னா, எவ்ளோ பேருக்கு அது ஒரு உந்துதல். இந்த மாரி நெறைய உதாரணங்கள் சொல்லலாம். இவங்க பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, இந்த வயசுல இவங்க பண்ணாங்க. ஆனா, இத எல்லாமே நம்ம ஒரு ஒரு செய்தியா மட்டும் தான் கேட்டுக்கிறோமே தவிர்த்து, இப்ப கூட இத கேட்டுட்டு இருக்கவங்க, எனக்கு வயசாயிடுச்சு. நான் என்ன பண்றது? இதுக்கு மேல என்ன பண்றது? அப்படி தான் நம்ம நெனைப்போம். அந்த ஏஜ தூக்கி ஓரம் வச்சுட்டு, என்னால ஏதாவது செய்ய முடியும். அது உங்களுக்கு புடிச்ச விஷயமா இருந்து நீங்க செய்யறதுக்கு முற்பட்டீங்கன்னா, வயசு ஒரு தடையே கிடையாது. எல்லா நேரத்திலயும், எந்த இடத்துலயும், எந்த விஷயத்திலயும் நம்ம வந்து எத வேணாலும் தொடங்க முடியும். ஆனா தொடங்கணுன்ற அந்த ஒரு மனப்பான்மை இருந்தா போதும். ஏஜ் வந்து நான் ரிட்டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு வந்து ஒண்ணும் கிடையாது. நான் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். எனக்கு இப்பவே இவ்வளோ வயசாகுது. இப்பவே இது என்னால எப்படி பண்ண முடியும்னு எப்போ நினைக்கிறோமோ, அன்னைக்கே அது ஒரு தடையா அமையும். அப்ப அந்த தடையெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு வெளிய வரணும். வெளிய வந்தாலே உங்க வாழ்க்கையே ஒரு வெற்றி தான். வாழ்க்கையே ஆனந்தம் தான். ஏன் ஆனந்தம் அப்படின்னா, உங்களுக்கு புடிச்ச விஷயத்த நீங்க செய்றீங்க. அப்போ வாழ்க்கையே உங்களுக்கு ஆனந்தமா அமையும். வாழ்த்துக்கள் உங்க அனைவருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவுல சந்திப்போம்.